கந்தர் அலங்காரம் பாடல் 12. படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்தது. உடைப்பட்ட தண்ட கடாக முதிர்ந்த உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பும் இடிபட்டவே. அசுரர்களை அழிக்கும் திறமை பொருந்திய படைகளையுடைய முருகப்பெருமானிடம் வந்த அவரால் கருணையோடு சேவலாக மாற்றி கொடியாக்கப்பட்ட வெற்றி கொடி எனும் சேவலானது சிறகை அடிக்கும்போது சமுத்திரத்தில் உள்ள நீரானது காற்றின் வேகம் தாங்காது இரண்டாக கிழிந்தது. சிறகை வீசும்போது காற்றின் விசை தாங்காமல் அண்ட முகடுகளும் இடிபட்டு உதிர்ந்தன. விண்மீன் கூட்டங்கள் வானில் தடுமாற்றம் அடைந்தன. மற்றும் பல மலைகளும் மகாமேரு பர்வதமும் இடிந்து நொறுங்கியது என்று சேவற்கொடியோனின் சேவல் திறம் பற்றி கூறுகிறார் அருணகிரியார். முருகனின் சேவற்கொடியானது வெற்றி கொடி மட்டும் அல்ல, அண்டத்தையே ஆட்டுவிக்கும் வலிமை பொருந்தியது என்கிறார் அருணகிரியார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.